மேல்மருவத்தூரில் நடைபெற்ற 53வது ஆடிப்பூர விழாவில் பக்தர்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டுள்ளதா என மாவட்ட ஆட்சித்தலைவர் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் இந்த ஆண்டு 53வது ஆடிப்பூர விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து தங்களது வேண்டுதலான தீச்சட்டி எடுத்தல், கஞ்சி வார்த்தல், பால் அபிஷேகம் போன்ற சிறப்பு அபிஷேகங்களில் கலந்து கொண்டனர். இங்கு வரும் செவ்வாடை பக்தர்களுக்கு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீட நிர்வாகம் மருத்துவம், குடிநீர், உணவு மற்றும் சுகாதாரம் உள்ளிட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கை போன்ற போதிய அடிப்படை வசதிகள் செய்து உள்ளதா என செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண்ராஜ் அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது கோவிலில் நடைபெற்ற பாலபிஷேகம் விழாவில் கலந்து கொண்டார். இங்கு ஏராளமான பக்தர்கள் விரதம் இருந்து ஆடிப்பூர விழாவில் தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர்.